ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து அதாவது 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு வந்து வருமானம், பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அந்த உறவுகள்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் சரி, பணம் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற இடங்களில் போய் நீங்கள் பணம் கேட்டிங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் வருமே தவிர பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து கிடைக்காது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் ராசியும் லக்கணமும் ஒன்றாகவே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, அங்கே வந்து ராசியிலேயோ லக்கணத்திலேயோ வந்து குரு பகவான் இருக்கிறார், லக்கணத்திலேயே ராசியிலே குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது. பொதுவாகவே வந்து நீங்கள் கடன் வாங்கணும்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. லக்கணத்திலே ராசியிலையும் குரு பகவான் இருக்கிறாருன்னா உங்களுக்கு பொருளாதாரம் நிறைவாக வந்து கொண்டே இருக்கும். இந்த அன்பர் வந்து அந்த வர்ற பணத்தை வந்து இவங்க என்ன பண்ணால் தன் பாக்கெட்டில் தான் வச்சுக்கணும். சரி, சொந்த பந்தத்தில் அங்கே கொடுத்தோம் இங்கே கொடுத்தோன்னாச்சுன்னா கொடுத்துட்டு திருப்பி கேட்கும்போது பொல்லாப்பா போயிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ரெண்டாவது குரு வந்து ராசி லக்கணத்தில் உட்காந்துருந்தாலே அவர் ரொம்ப நல்லவனாக இருப்பார். நல்லவன் அப்படின்னா இன்றைய காலகட்டத்துக்கு ஏமாளி தானே அர்த்தம். நல்லவன் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தை அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லவன் அப்படிங்கிற அனைவரும் வந்து ஏமாளிகள் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து எல்லாருமே ஒன்றை ஒன்று அடித்து சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் வந்து மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஒருத்தர் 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 சார்ந்து, அதாவது அவங்க நம்ம வாழணும் அப்படிங்கும்போது ஒருத்தர் மீச்சு தான் ஒருத்தர் மேலே ஏறி போயிருக்காங்க தவிர நம்ம வந்து ஐயோ பாவம் அவங்கள வந்து நம்ம அடித்து நம்ம வாழக்கூடாது அப்படின்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. ஏன்னா காலம் வந்து கலியுகம். அந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து காலத்தை நகட்டணும். நம்ம வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால், ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் உள்ள காலகட்டத்துமே இன்றைக்கி காலத்தை நகட்டலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உலகம் உங்களை ஜீரோவாக மாற்றிவிடும். சரிங்களா? சரி, இந்த உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் வைங்களாம். நீங்கள் வந்து பணம் எப்படி புழங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை வந்து உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கணும், உங்களை நம்பியே வச்சுக்கணும். யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் திரும்பி வராது. சரி, நீங்கள் கேட்க போகும்போது அன்றைக்கி தரேன் நாளைக்கு தரமாங்க, சரி தந்தாலும் சரி தட்டாலும் சரி போப்பா அப்படின்னு சொல்லி நீங்களே விட்டுட்டு வந்துடுவீங்க. இதுதான் உங்கள் மனநிலையாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய உங்கள் ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய பணம், நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்தை அனைத்துமே வந்து உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. குடும்பத்தில் இருக்க அன்பர்கிட்ட யார்ட்டையா கொடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த பணம் வந்து நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் கஷ்ட காலங்கள் ஒரு சில காலங்கள் வருது அப்படின்னாச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற நண்பர்கிட்ட போய், குடும்பம்னா யார்? நம்மளுடைய பொண்டாட்டி பிள்ளைகள், இதான குடும்பம், இப்படி கணக்கு பண்ணிவிடுங்க. அப்புறம் குடும்பம்னு நீங்கள் மாமன் மச்சான் இப்படி சுற்றிட்டு போயிடக்கூடாது. அதுவும் குடும்பம் தான், அது உறவுகள், இது குடும்பம். சரிங்களா? அப்போ லக்னாதிபதி சாரி குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிற நண்பர்கள் வந்து குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்காக செலவு செய்வதும், அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து வைப்பதும், அவங்ககிட்ட இருந்து பணம் தேவைப்பட்டால் கடன் வாங்குவதும் தான் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுபோல் இடங்களில் கேட்டால் தான் பணமும் கிடைக்கும். எல்லா பக்கமும் போனால் பணம் கிடைக்காது. சரிங்களா? அடுத்து வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் பெரியம்மாங்கிற உறவு இருக்குது பாருங்கள், அந்த உறவு வந்து நல்ல டாப்பில் இருப்பாங்க.
பெரியம்மா அப்படிங்கிற அந்த உறவு வந்து பொருளாதாரத்தில் வந்து நம்பர் 1ஆக இருப்பாங்க. ஆனால் நிறைய கடன்லையும் இருப்பாங்க, ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்பர் 1ஆக ஊர் மதிக்கிற அளவுக்கு கெத்தாக இருப்பாங்க. இது வந்து இந்த குரு 2ல் இருக்கிற அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து வருமானங்கள் வந்து தேவைக்கு மீறியே வந்து கொண்டு இருக்கும். அதாவது தேவைக்கு மீறியே வந்து கொண்டிருக்கும். குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து எங்கே இருக்கிறார் அப்படிங்கிற கணக்கு பண்ணியுள்ள குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து பாவியாக இருந்தால் வருமானம் வந்து கடனாக இருக்கும், யோகமாக இருந்தால் வருமானம் மிச்சமாக இருக்கும். அவ்வளோதான் கணக்கு, சரிங்களா? அடுத்து வந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில், தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வந்து 3ல் வந்து குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து 3ல் உட்காந்துருக்காரு அப்படின்னா நீங்கள் வந்து பணத்தை வந்து உங்கள் இளைய சகோதர சகோதரர் கொடுத்து வைக்கலாம், அவங்க கூட கொடுத்துட்டு கடன் தேவைப்பட்டால் கொடுத்து வாங்கலாம். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படின்னா மாமனார் கையிலும் கொடுத்து வைக்கலாம். மாமனார்ட்டையும் பணத்தை கொடுத்து வச்சுட்டு அவங்கள வாங்கலாம். தேவைப்படுற காலங்களில் அவங்ககிட்டே நீங்கள் பணம் கேட்கலாம், தருவாங்க. அடுத்து வந்து உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுடைய முதல் பையன் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்டையும் பணம் கொடுத்து வைக்கலாம். இது போன்ற ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து வைப்பது, பணத்தை கொடுத்து அவங்கள்ட்ட வாங்குவது மட்டுமே சிறப்பு. நம்மளுக்கு தேவை அதிகமாக வருது இது போன்ற உறவுகள்கிட்ட, அதாவது இளைய சகோதர சகோதரி, திருமணம் ஆனவங்க வந்து மாமனார் இது போன்ற உறவுகள், மூத்த அண்ணனுடைய முதல் பையன் இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுப்பது வாங்குவது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, இந்த அமைப்பில் இருக்கிற இப்போ ஏற்கனவே சொன்ன உறவுகள் எல்லாமே டாப்பில் இருப்பாங்க. வருமானத்தில் வந்து உங்களை விட அவங்க டாப்பில் இருப்பாங்க. இளைய சகோதர சகோதரி, உங்கள் மாமனார் வந்து மாமனார், மூத்த அண்ணன் முதல் பையன், இவங்க எல்லாமே நல்ல பணம் பொருளாதாரத்தில் வந்து நம்பர் 1ஆக இருப்பாங்க. அந்த குரு உங்கள் ராசியில் எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உறவுகளும் நல்லா இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு வர பணத்தை கொண்டு வந்து அப்படியே கொண்டு தாய் கையில் கொடுங்க. முதல்ல கொடுத்துட்டு அம்மாட்ட நீங்கள் கேட்டு வாங்குங்க. அது உங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி கொடுக்கும், பெருக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பணம் வந்து தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஊர் ஊராக போய் அம்மா எனக்கு ஒரு பணம் ஒரு 50,000 வேணும் அப்படி அங்கே இங்கே நீங்கள் காசு நீங்கள் வேணும்னு நீங்கள் கேட்குறத விட உங்கள் அம்மாட்ட சொல்லி எனக்கு எங்கே பணம் கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு உங்கள் அம்மா உங்களுக்கு உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த உறவுகள் மூலமாக வர்ற பணம் வந்து உங்களுக்கு நிலைக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிற அந்த அன்பர்கள் வந்து பாருங்கள், தாய்கிட்ட வந்து காசு பணம் எப்பவும் புழங்கிக்கிட்டே இருக்கும். தாய் நல்ல கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, சரிங்களா? அடுத்து வந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில், அதாவது இருக்கிறதுலே வந்து 5, 9 போன்ற இடங்களில் குரு பகவான் இருப்பது சிறப்பு. அந்த 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து நம்பர் 1ஆக இருக்கும். தொழில் ரீதியாகவோ இப்போ வருமான ரீதியாகவோ எல்லா விஷயத்துலையுமே வந்து கௌரவத்தில் வந்து நம்பர் 1ஆக இருப்பாங்க. அதிர்ஷ்டமான குழந்தைகளாக இருக்கும். உங்கள் குழந்தைகளே அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறந்திருக்கும், சரிங்களா? ஆனால் உங்களுடைய தாய் மாமன் இருக்கிறாங்களா, தாய் மாமன், உங்களுடைய தாத்தா, இந்த உறவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டாப்பில் இருப்பாங்க. பணம் பொருளாதாரத்தில் ரொம்ப டாப்பில் இருப்பாங்க. அது போல் இருக்கிற ஆளுகள்கிட்ட போய் நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு கேட்கலாம். பணத்தை அது போன்ற ஆளுகளை கொடுத்தும் வைக்கலாம். அந்த ஆள் நம்பிக்கையான ஆளாக இருக்கணும் முதல்ல, அதை தெரிஞ்சுக்கணும். நாம் வந்து பொதுவாக தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியோட மூத்த சகோதரி, அதாவது உங்களுடைய மனைவியோட மூத்த சகோதரி அப்படிங்கிற உறவு இருக்குல்ல, அந்த உறவுல வந்து நல்ல வருமானத்தில் டாப் நம்பர் 1ஆக இருப்பாங்க. ஆனால் கடன் இருக்கும். எந்த அளவுக்கு இப்போ நான் சொன்ன உறவு எல்லாமே நம்பர் 1ஆக இருப்பாங்க, டாப்பில் இருப்பாங்க. பட் ஆனால் எல்லாத்தையும் கடன் இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் இருக்கிற ஸ்தானம் எந்த உறவுகளை குறிக்குதோ அந்த உறவுகளை எல்லாருமே கௌரவமாக இருப்பாங்க, லட்சரியாக இருப்பாங்க, வெள்ளையும் சுள்ளையுமா இருப்பாங்க, பார்த்தா கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே கடன் இருந்து கொண்டே இருக்கும், ஆனால் நல்லா இருப்பாங்க. அந்த உறவுகள்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வைக்கலாம். கொடுத்து வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது அங்கே வாங்குவதும் சிறப்பு. கேட்டால் கிடைக்கும், அங்கே கேட்டால் தான் கிடைக்கும், வேறு பக்கம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அடுத்து வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை வந்து பொருளாதாரமே வந்து கடனில் தான் ஓடும். சரிங்களா? கடன் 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 நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கேட்கறதுக்கு முன்னால் கடன்காரன் வந்து வீடை தட்டுவான். தம்பி நீங்கள் லோனுக்கு சேங்ஷன் பண்ணீங்களா, லோனுக்கு எழுதி கொடுத்தீங்களா, உங்களுக்கு எவ்வளோ வேணும், எத்தனை லட்சம் வேணும்னு கேட்குறாங்கல்ல, பேங்காரங்க போக மட்டும் கேட்குறாங்களா, இந்த மாதிரி அமைப்பு இருக்கா அந்த ஜாதகத்தில் பாருங்கள். பேங்காரங்க போனை போட்டு அந்த லோன் வருது வாங்குறீங்களா, இந்த லோன் வாங்குறீங்களா, இந்த லோன் உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றோம், இதில் வந்து வட்டி கம்மி, இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மி, சோபா வாங்க, இப்போ இப்படி எல்லா சோபா வாங்க, பிடி வாங்க, கார் வாங்க, லோன் தரேன் லோன் தரேன் லோன் தரேன்னு உங்களை லோன்லேயே உங்களை அலைய விடுற அமைப்பு இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து. சரி, இவங்களுக்கு மட்டும்தான் எப்படி இருக்குமான்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இல்லை. உங்களுடைய சித்தி உறவு இருக்குல்ல, அவங்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கும். உங்கள் சித்தி உறவுல வந்து நல்ல காசு பணத்தில் வந்து நம்பர் 1ஆக நல்ல நல்ல கௌரவமாக இருப்பாங்க. ஆனால் கடன்காரனாக இருப்பாங்க. சரிங்களா? அவங்ககிட்டையும் போய் நீங்கள் பணம் கொடுக்கலாம், பணம் கேட்டு வாங்கலாம். இது போன்ற இருக்க ஆள்கிட்ட கொடுத்து வாங்கும்போது அவங்க சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசி லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த அமைப்பில் வந்து இருக்கிற உங்கள் மனைவியை பாருங்கள். உங்கள் மனைவி கிட்ட வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து வாங்குவது மட்டுமே சிறப்பு. உங்களுக்கு வர்ற மனைவி வந்து பணக்கார மனைவியாக தான் வந்திருப்பாங்க. அவங்களோட பணத்தை கொடுத்து வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். பணம் வந்து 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 குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய நண்பர்கள் இருக்குன்னு சொல்றாங்களா, நண்பர்களில் வந்து நம்பிக்கையான நண்பர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. நண்பர்கள் அப்படின்னாலே ஒரு அஞ்சு பேர் நண்பர் இருக்கிறாங்கன்னா மூணு பேர் வந்து உள்ளுக்குள்ளே கிண்டிட்டு இருப்பாங்க, 2 பேர் தான் நல்லா உயிர் நண்பராக இருப்பாங்க. அந்த நண்பர் யாருன்னு தெளித்து பார்த்து நீங்கள் அவங்ககிட்ட பணம் கொடுப்பதும் அவங்க மூலமாக பணம் வாங்குவதும் உங்களுக்கு அவங்ககிட்ட வந்து கடன் கேட்டாலும் கிடைப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய கல்யாணம் பண்ணி உங்களுக்கு 3-4 குழந்தை இருக்குது அப்படின்னா இரண்டாவது குழந்தைகிட்ட பணத்தை கொடுத்து வைக்கலாம். வந்த உடனே சரி, தொழில் பண்ணுற பணத்தை வந்து இந்தா பச்சிக்கப்பா உங்களுக்கு கொடுத்து வச்சுட்டு மறுநாள் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானங்கள் கொட்டும், வருமானங்கள் ஈட்டும். அடுத்து வந்து உங்களுடைய பெரியப்பா உறவு திருமணம் ஆகி ஒரு 55-60 வயசுக்கு மேலே ஆகிருக்குது, சம்மந்தி வந்துட்டாங்கன்னா முதல் சம்மந்தியில் கொடுத்து வைக்கலாம். அவங்களோட பணம் கேட்கலாம், கொடுக்கலாம், வாங்க எல்லாமே அவங்களோட வச்சுக்கலாம். உங்கள் பெரியப்பா உறவு இருக்கிறாங்கன்னா அந்த பெரியப்பா உறவுகிட்டே நீங்கள் பணம் கொடுத்து வைப்பது, அவங்களோட பணம் கேட்பது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து இந்த ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, இப்போ அந்த மனைவி கூட்டாளி இதில் பார்த்தீங்கன்னா இந்த அன்பர்கள் எல்லாருமே நல்லா கடன்காரனாகவும் இருப்பாங்க. அவங்க வந்து தொழிலில் வந்து நம்ம நல்ல டாப்பில் இருப்பாங்க. ஆனால் கடன் அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பொருளாதாரத்தில் வந்து உருண்டுக்கிட்டே இருப்பாங்க, சிறப்பாக போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வேணும்னாச்சுன்னா அசால்ட்டாக கொடுப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க தொழிலில் வந்து போட்டு பணத்தை புரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஈஸியாக எடுத்து கொடுக்குற சூழ்நிலை உருவாகும்.
அடுத்து வந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த 8ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியூர் வெளிமாநிலத்துக்கு ஓடிடுங்க. உள்ளூரில் இருந்து புழப்புத்தனம் பண்ண நினச்சி நீங்கள் முதல்ல போடாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்ளூரில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் தரம் உயராது. எனக்கு 8ல் குரு, நான் வெளியூரில் தான் இருக்கிறேன். இப்படி ஊர் பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் தான் உங்களுக்கு வருமானம். அங்கே அசிங்க அவமானங்கள் வரும், ஆனால் அது வெளியே தெரியாது. சரிங்களா? ஊரில் இருந்தால் அந்த அசிங்க அவமானங்கள் வரதுனால நமக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகும். வெளியே வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய பெரிய மாமியார், திருமணமான நண்பர்களை பாருங்கள், உங்களுடைய பெரிய மாமியார் இருப்பாங்க. சரிங்களா? எனக்கு 8ல் குரு, என்னுடைய பெரிய மாமியார்னு கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஒரு லெவலில் நல்ல நல்ல டாப்பில் இருக்கிறாங்க. பட் ஆனால் கடனில் இருக்கிறாங்க. இதே அமைப்பு வந்து 8ஆம் இடத்தில் இருக்கிற குரு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய மாமியார் உறவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இருப்பாங்க. ஆனால் கடனில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் பணம் கேட்டீங்கன்னா பணம் இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பாங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து நம்ம திருப்பி கொடுப்போம். நம்மகிட்ட இருக்கிற பொருளையுமே வந்து அவங்க தான் கொடுத்து வைப்போம். நம்மகிட்ட ஒரு பணம் பொருள் ஏதாவது இருக்குன்னா நம்ம அங்கே தான் கொடுத்து வைப்போம். அவங்ககிட்டயும் நம்ம தேவைக்கு வாங்கிக்குவோம். இந்த மாதிரி ஆள்கிட்ட கேட்கும்போது பணம் உங்களுக்கு ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறாரா, மிக சிறப்பு. நீங்கள் கடன்காரனே இருக்கிறீங்க, அவ்வளோதான். 9 குரு இருக்கிற அன்பர்களை பூரா பாருங்கள், சொந்த தொழில் பண்ணியே கடன்காரனாக இருப்பாங்க. ஆனால் வெள்ளையும் சுள்ளையுமா பளிச்சுன்னு இருப்பாங்க. நம்மளுக்கு என்னப்பா ராஜா அப்படி கண்ணுக்குட்டி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நானே ராஜா நானே மந்திரிம்பாங்க. ஏன்னா கேட்ட பக்கம் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். இவங்க கேட்குற பக்கமெல்லாம் கையில் காசு பணம் புழங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து அந்த காசை கொண்டு போய் தொழிலை போடுவாங்க, தொழிலேருந்து விரயத்தை கொண்டு பண்ணுவாங்க. ஏன்னா குருவின் பார்வை அப்படி தான் அமைஞ்சிருக்கும் அந்த இடத்துல. 10ஆம் இடம் வீக்காக இருக்கும், செக் பண்ணி பாருங்க, சரியாக இருக்கும். அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் தந்தை வந்து மிக நல்ல கௌரவம் லட்சரியாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார். பட் ஆனால் கடனில் இருப்பார். குரு பகவான் நான் சொல்கிற உறவு எல்லாமே கடனில் இருக்கும், ஆனால் நல்லா கௌரவமாக இருக்கும். காசு பணம் புழங்கிட்டு இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்தை கொண்டு தந்தைகிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் வாங்குங்க. தந்தை இல்லாத அன்பர்களை வந்து தந்தை ஃபோட்டோ வீட்டில் இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோ மேலே வச்சு நீங்கள் எடுங்க, அது வந்து உங்களுக்கு சிறப்பு. பணம் வந்து கொண்டே இருக்கும், பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய 3வது குழந்தை, 2 குழந்தை 3 குழந்தை இருக்குது, அந்த 3வது குழந்தை கையிலும் பணத்தை கொடுத்து வாங்கலாம். இது சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தையும் பிற்காலத்தில் வாழ்க்கையில் சிறப்பாக நல்லா இருக்கும். அடுத்து மச்சினே மச்சினச்சின்னு சொல்கிறாங்களா, குழந்தையம்மார்கள் மச்சினமார், இது போன்ற உறவுகள்கிட்டையும் நீங்கள் பணம் கொடுத்து வைக்கலாம், கொடுத்து வச்சு நீங்கள் வாங்கலாம். இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து உங்கள் நெருக்கடியான காலகட்டங்களை போய் கை நீட்டிங்க பணம் வேணும்னு கேட்டிங்கன்னா உடனே பணம் உங்களுக்கு தந்துடுவாங்க. இது போன்ற உறவுகள். ஆனால் இது போன்ற உறவுகளும் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு ரூபத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, கடனில் இருப்பாங்க. ஆனால் கௌரவமாக நல்லா இருப்பாங்க. அடுத்து வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தொழில் ஸ்தானம் சொல்கிற அந்த ஸ்தானம் சொல்கிறோம்ல, 10ல் குரு இருக்கிற அன்பர்களை பாருங்கள், இவங்களுக்கு வந்து மாமியார் வந்து பெரிய லெவலில் இருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க, கையில் காசு பணம் புழங்கிட்டே இருக்கும். திருமணம் முடிஞ்ச அன்பர்களுக்கு வந்து இந்த அன்பர்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை மாமியார் இருக்கிறாங்கன்னா மாமியாரோட நல்ல நல்ல உறவு இணக்கங்களை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களோட பணத்தை கொடுத்து வைப்பதும் அவங்கள்ட்ட வாங்குவதும் அவங்கள கொடுத்து வாங்குறது. அதே சமயத்தில் வந்து அந்த மாமியார் அவசரம் நம்மளுக்கு சிரமத்தில் இருக்கிற காலங்களில் அவங்ககிட்ட போய் காசு கடன் வாங்குறது இதெல்லாமே வந்து உங்களுக்கு கேட்டால் உடனே இல்லைன்னு கொடுப்பாங்க. மாமியார் மேலே பாசம் அதிகமாகவே இருக்கும். இது மாமியாருக்கு மட்டும் தான் பொருந்துவான்னா அப்பாவுடைய குடும்பம்னு வருதுல்ல, 9ஆம் இடம் அப்பா, அதுக்கு 2ஆம் இடம் குடும்பம், அப்பாவோட குடும்பம்னு வருதுல்ல, அது போன்ற உறவுகள். அப்போ அந்த இடத்துல வர்றது அவங்க அப்பாவோட அக்கா தங்கச்சி இருக்காங்கல்ல, அத்தை உறவுகள், அவங்கக்கிட்டையும் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் அவங்கள கொடுத்து வாங்கும்போதும் உங்களுக்கு வந்து வருமானங்கள் சிறப்பாக இருக்கும். அதே ஆட்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்தும் வைக்கலாம், தேவைப்பட்ட பணம் வாங்கிக்கலாம், கேட்கலாம், கேட்டால் கிடைக்கவும் செய்யும். அடுத்து வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூத்த சகோதரன், தாய் மாமன், சரிங்களா, இவங்களுடைய மனைவி, மருமகள், மருமகன், இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து பணம் கொடுத்து வச்சு வாங்கினாங்க அப்படின்னாச்சுன்னா சிறப்பாக இருக்கும். குரு பகவான் வந்து 11ஆம் இடத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கிற அன்பர்கள் வந்து இது போல இருக்கிற அன்பர்கள் தான். அதாவது நல்லா கணக்கு பண்ணுங்க, மறுபடியும் சொல்கிறேன், மூத்த சகோதரன் இருக்கிறாங்களா அவங்ககிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுத்து வைங்க. பணம் கடன் வேணுமா அவங்கள்ட்ட போய் கேளுங்க, கிடைக்கும். பணத்தை வந்தால் கொடுத்து வைங்க, வாங்க கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து தாய்மாமன், தாய்மாமன் அப்படிங்கிற மனைவி, தாய்மாமன் மனைவினா உங்கள் அத்தைன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா. தாய்மாமன் உறவு அல்ல, தாய்மாமன் மனைவி. அப்போ அத்தை உறவு வந்து அப்பா வழியிலும் வரும், தாய்மாமா அம்மா வழியிலும் வரும். அம்மா வழியில் வர்ற தாய்மாமன் மனைவி இருக்கிறாங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வைக்கிறது வாங்குறது, இது போல சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்யும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு பணத்தை கொடுத்து வைக்கிறீங்க, திருப்பி வாங்குறீங்க. ஒரு தேவை வருது, ஒரு 5 லட்சம் 6 லட்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, அவங்கள்ட்ட கேட்குறோம், அசால்ட்டாக கொடுப்பாங்க, இந்தாங்க என் நகை இருக்குது வச்சு நீங்கள் பண்ணிடுங்கன்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் அவங்க செய்கிற விஷயம் தான் இது. அடுத்து வந்து மருமகன் மருமகள், உங்களுக்கு திருமணம் ஆகிட்டு உங்களுக்கு வந்து மருமகன் மருமகள் வந்துட்டாங்க. அந்த லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிற அன்பர்கள் வந்து உங்கள் பிள்ளையோட மருமகன் மருமகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட வந்தோடனே ஏமா அந்த பணத்தை அங்கே வையம்மா அப்படின்னு கொடுத்துருங்க. காலையில் தேவைப்படும் போது அதை வாங்குங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும், லாபங்கள் ரெட்டிப்பாகி கொண்டே இருக்கும். சரி, ஒரு காலகட்டம் பணம் பத்தஞ்சு பத்தலை, இந்த மாதிரி உனக்கு பணம் தேவையில்லை மாமா நான் தரேன் மாமான்னு சொல்லி அவங்களே நகை நட்டத்துக்கு கழட்டி கொடுப்பாங்க. இது போன்ற உறவுகள்கிட்ட தான் நீங்கள் பணம் கேட்கும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற பக்கம் கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ வரும், 2 வட்டி 3 வட்டி இப்படி கொண்டு போயிடுவாங்க. இது அப்படி இல்லை, கொடுக்கல் வாங்கல். நீங்கள் கேட்குற பணம் வந்து இது போன்ற ஆட்கள்கிட்ட உறவுகள்கிட்ட கேட்கும்போது தான் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ போடுறேன், சரிங்களா. அடுத்து வந்து லக்னாதிபதி 11ல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கல்யாணம் முடியலப்பா எனக்கு மருமகன் நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் மருமகன் இல்லை, உங்களுடைய தங்கச்சி பிள்ளை அக்கா பிள்ளை எல்லாம் மருமகன் தானே, அந்த பிள்ளைகள்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து அங்கே வையமான வைக்க சொல்லிட்டு தேவைப்படும் போது அங்கேருந்து எடுத்து வாங்குங்க. இது இப்படியும் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து வருமானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து வந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறாருன்னா இந்த அன்பர்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்காது, ஓட்ட வாளியில் தண்ணி பிடிச்ச மாதிரி இருக்கும். இவங்க தண்ணியை வாளியில் ஓட்ட வாளியில் தண்ணி இறைப்பாங்க, கயிறில் இழுத்து மேலே வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மடக்கு தண்ணி கூட இருக்காது, அவ்வளோ தண்ணி கீழே போயிடும். இதுதான் 12ஆம் இடங்கிறது விரயம். அப்போ இந்த இடத்துல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து குரு பகவான் இருக்கிற அன்பர்கள் பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்னா படுக்கும்போது முதல்ல நீங்கள் தலையணைக்கு அடியில் பணத்தை வச்சு பழகுங்க.
உங்களுடைய வருமானங்கள் என்ன வருதோ அந்த வருமானத்தை கொண்டு வந்து உங்கள் தலையணைக்கு அடியில், நீங்கள் படுக்கிற தலையணைக்கு அடியில் வந்து பணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி பெட்டு பீரோவில் வைங்க. வந்தோடனே கொண்டு பீரோவில் வைக்காதுங்க. இதான் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இருக்காங்களா, இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி தாத்தா, தந்தை வழி பாட்டி, சின்ன மாமியார். தாய் வழி தாத்தா உங்க இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களோட பணத்தை கொடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் எல்லாம் தாத்தா தான் அடிச்சு எல்லாம் விரட்டிடுறாங்களே, எங்கள் வீட்டு தாத்தா கிட்ட பாட்டி கிட்ட பணத்தை கொடுத்து வைக்கிறது எல்லாருக்கும் யோசனை இருக்கும். அப்படி இருந்தாலும் சில பேருக்கு வந்து குடும்பத்தில் வந்து தாத்தா பாட்டி இருக்கிறாங்க. அவங்க வந்து தாய் வழி பாட்டி, தந்தை வழி பாட்டி, தாய் வழி பாட்டி, சாரி தாய் வழி தாத்தா, தந்தை வழி பாட்டி, இவங்ககிட்ட பணத்தை கொடுத்து வைப்பது சிறப்பு. சரி, அவங்ககிட்ட முடியாது, அந்த மாதிரி உறவுகள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து அவங்க ஃபோட்டோ இருந்ததுன்னா அவங்க ஃபோட்டோவை வீட்டில் வச்சு அந்த ஃபோட்டோ முன்னால் பணத்தை வச்சு எடுங்க, அது சிறப்பு. அதாவது தாய் வழி தாத்தா, தந்தை வழி பாட்டி, கரெக்டாக தெரிஞ்சுடுங்க. சரி, நானும் குழப்பம் நீங்கள் குழம்பிடாதுங்க. தாய் வழி தாத்தா, தந்தை வழி பாட்டி, இந்த இரண்டு உறவுகள் பணம் கொடுத்து வாங்கும்போது சிறப்பாக இருக்கும். அவங்க இல்லை என்ன பண்ணலாம், ரெண்டு ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோ இருந்ததுன்னா வச்சு அந்த ஃபோட்டோ முன்னால் பணத்தை வச்சு நீங்கள் எடுங்க, உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சின்ன மாமியார் இருக்கிறாங்கன்னா மாமியாரோட அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, சின்ன மாமியார் தானே, அவங்க தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்ககிட்டே நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம். அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து வைக்கலாம். கொடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவைன்னு வரும்போது அவங்ககிட்ட கேட்கும்போது உங்களுக்கு பணங்கள் கிடைச்சி கொண்டே இருக்கும். இது ஒரு ரகம். அதாவது உங்கள் ராசியில் வந்து குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்களுக்கு வருமானம் வரும். இது இன்றைய பிறப்பின் அமைப்பு அதுதான். அந்த வருமானம் நல்ல வருமானமா கெட்ட வருமானமா முடிவு உங்கள் கையில். சரி, இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 6, 8ஆம் அதிபதியாகவோ உங்கள் ராசிக்கு மகா பாவியாக வந்துட்டாரு, என்ன பண்ணுவார்? இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் கவனமாக பணத்தை கொடுக்கும்போது கவனமாக கொடுக்க வேண்டும். முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குரு இருக்கிற இடத்துல இருந்து அவங்களுடைய குரு அவங்க ஜாதகத்தில் வந்து 1, 5, 9 இருக்கிறாருன்னா கண்டிப்பாக பணம் கொடுத்தீங்கன்னா பணம் கொடுக்குற பணம் திரும்பி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஜாதகத்திலே வந்து குரு பகவான் கெட்டு போயிருக்கிறாரு, இது போன்ற உறவுகள்கிட்ட பணம் கொடுக்குறோம் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கே குரு பகவான் வந்து 6 8 அது 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டு இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் எங்கே பணம் கொடுத்து வாங்கினாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அப்போ பணத்தை வந்து நம்ம யார்கிட்ட கொடுத்து வாங்கணும் யார்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் ஒரு முடிவு பண்ணி இதை செய்யலாம். இப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய பணம் உங்களுக்கு தேவைக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ அந்தந்த உறவுகள்கிட்ட பணம் வந்து கொண்டே இருக்கும். நான் ஏற்கனவே இந்த சொன்ன வீடியோவில் சொன்ன அனைத்து விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து அவசர உதவிக்கு யார்கிட்ட கை நீட்டிங்களோ அந்த உறவுகளை நான் சொன்ன உறவுகள் கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்களோட பணம் கிடச்சிருக்கும். இதுதான் உண்மை. இது எல்லாமே என் அனுபவத்தில் நான் எடுத்த விஷயத்த ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவங்களுக்கு பொருத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே வந்து என்னுடைய சேனலில் நிறைய போட்டிருக்கேன். சேனல் நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். போய் பாருங்கள், பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.